ஐயா உங்க கஷ்டம் என்ன நான் ஒரு வழி சொல்றேன் சரிங்களா என்னங்க ஐயா செய்யணும்னு தினம் சிவாயணம்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க அவர் கைகோள் முதலியார் கொஞ்ச நேரம் இறங்கின கூட வேலை கட்டணும் ஆகினால அவர் என்ன பண்ணாரு என்னால இந்த சாமி எல்லாம் கும்பிட்டு இருக்க முடியாது வேற என்ன ஐடியா சொல்லுனாரு சரி தினம் திருநீர் விட்டுட்டு சாப்பிடுவான் அது கூட என்னால முடியாது வருவாங்க அப்படியே தரியிலே நான் சாப்பிடுவேன் அதெல்லாம் பார்க்க முடியாது திருநீர் இட்டவங்களை பார்த்துட்டாவது சாப்பிடுறியா இது கொஞ்சம் எளிமையா இருக்குது இது ஒன்னா ஒத்துக்கிறேன்ட்டார் அவர் அப்போ அவர் எதை வச்சு சொன்னார்னா அவர் வீட்டுக்கு எதிரியோ ஒரு குயமம் ஒருத்தர் இருக்கிறார் கொசவன் அவர் என்ன பண்ணாரு அந்த திருநீர் தனம் தரிப்பார் என்ற ஒரு தைரியத்தினால அவரை பார்த்துட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம் ஒத்துக்கிட்டாரு தனம் இதை பார்த்துட்டு பார்த்துட்டு சாப்பிட்டாரு சொன்ன வாக்குக்கு அன்னைக்கு அவர் மண் எடுக்க போயிட்டார் உழ மண் அட இவனை நம்பி இந்த வார்த்தை விட்ட இவன் எங்க போனான்னு தெரியல நம்ம இப்போ பசி நான் என்ன பண்றது பாத்துட்டு வந்து சாப்பிடணும் அவன் எங்க போய்க்கிறான்னு வீட்டுல போய் கேட்டாரு அவர் மண் எடுக்க போயிட்டாருன்னா இவர் வேகமாக ஓடுறாரு பசியில அவனை பாத்துட்டு வந்து சாப்பிடலான்னு அவன் என்ன பண்றான் மண் எடுக்கும் போது வெட்ட வெட்ட ஒரு சத்தம் கேட்குது என்னன்னு தேன்னா பதில் கிடைச்சிக்குது அப்படியே யாரும் பார்க்க கூடாது சந்திரி பண்ணாம தூக்குற நேரம் பார்த்து இவன் போய் அங்க நின்னு அவன் முகத்தை மட்டும் பார்த்தான் இவன் என்ன பண்ணா முகத்தை மட்டும் பார்த்துட்டு ஆஹ் பாத்துட்டேன் பாத்துட்டேன் பாத்துட்டே வந்துட்டான் இவன் எதை பார்த்தானு சொல்லல வந்தாரு இவரு சாப்பாடு நல்லா உட்காந்து சாப்பிட்டு உட்காந்துட்டார் தரியில எப்போதும் போல நான் யாரும் பாக்குறேன்னு பார்த்தா இவன் வேற பாத்துட்டு போயிட்டான் நின்னுட்டு அவன் பார்த்தது முகத்தை திருநீருட்ட முகத்தை அவன் என்ன பண்ணான் வந்து எப்பா நீ யாருகிட்டயும் சொல்லாத இந்த பதில் வீணா போயிடும் இதுல பாதி உனக்கு தரேன் அப்படின்னு குடுத்துட்டு போயிட்டான் முகத்தை திருநீரிட்ட இட்ட முகத்தை பார்த்ததுக்கே பாதி கிடைச்சா நீங்க இட்டா எவ்வளவு கிடைக்கும்னு யோசிச்சு